ஓம் சாந்தி. சேவைக்கு தேவையான முக்கியமான சித்திரங்கள் என்னவென்று பாபா கூறுகிறார் பாருங்கள். பாபா சொல்கிறார், இந்த ஞானத்தை நான் இப்போது உங்களுக்கு தருகிறேன், பிறகு மறைந்து போகும். பிறகு துவாபர யுகத்திலிருந்து பக்தி ஆரம்பமாகும். ராவண ராஜ்யம் வந்து விடுகின்றது. நீங்கள் வெளிநாடுகளிலும் இதை புரிய வைக்க முடியும். சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்று லக்ஷ்மி நாராயணரின் சித்திரத்தோடு மற்ற தர்மங்களை சேர்ந்தவர்களுக்கோ தொடர்பு கிடையாது. அதனால் பாபா சொல்கிறார், இந்த திரிமூர்த்தி மற்றும் கல்பவிருட்சம் முக்கியமான சித்திரங்களாகும். இவை மிகவும் முதல் தரமானவை. கல்பவிருட்சம் மற்றும் சிருஷ்டி சக்கரத்திலிருந்து புரிந்து கொள்வார்கள். இன்னின்ன தர்மங்கள் எப்போது வரும், கிறிஸ்து எப்போது வருவார், பாதியில் அந்த அனைத்து தர்மங்களும் உள்ளன. மற்றபடி மீதி பாதியில் உங்களுடைய சூரிய வம்சி, சந்திரவம்சி. 5000 வருடங்களின் விளையாட்டு. ஞானம், பக்தி, வைராக்கியம். ஞானம் என்பது பகல், பக்தி என்பது இரவு. பிறகு எல்லையற்ற வைராக்கியம் வருகிறது. நீங்கள் அறிவீர்கள், இந்த பழைய உலகம் முடிந்துவிடப் போகிறது. ஆகவே இவற்றை மறந்துவிட வேண்டும். அதீத பாவனர் யார் என்பதையும் உறுதிப்படுத்த வேண்டும். இரவு பகலும் பாடிக்கொண்டே இருக்கின்றனர். பதீத பாவன சீதாராம். காந்தியம் கூட கீதை படித்திருந்தார். அவரும் கூட இதுபோல் பாடியிருந்தார். ஹே பதீத பாவனா சீதைகளின் ராமா என்று. ஏனென்றால் சீதைகளாகிய நீங்கள் அனைவரும் மணமகள்கள் இல்லையா? பாபா மணமகன். பிறகு சொல்லிவிடுகின்றனர் ரகுபதி ராகவ ராஜாராம் என்று. இப்போது அவர் திரேதாயுகத்தின் ராஜா. விஷயம் முழுவதையுமே குழப்பி விட்டுள்ளனர். அனைவரும் கைத்தட்டி கொண்டே பாடுகின்றனர். நாமும் பாடினோம் ஓராண்டாக. அதனால் கதராடை முதலியவற்றை கூட அணிந்தோம். பாபா வந்து புரிய வைக்கிறார் இப்போது. இவரும் கூட, இந்த பிரம்ம பாபா கூட காந்தியை பின்பற்றுவராக ஆகியிருந்தார். இவரும் அனைத்தையுமே அனுபவம் செய்துள்ளார். முதலில் இருந்தவர் கடைசியாக ஆகியுள்ளார். இப்போது மீண்டும் முதலாம் அவராக ஆவார். உங்களிடம் சொல்கின்றார், எங்கெங்கோ பிரம்மாவை அமர்த்தியிருக்கிறீர்கள் என்று. இதையும் புரிய வைக்க வேண்டும். அட, கல்ப விருட்சத்தின் மீது நின்று கொண்டிருக்கிறார். எவ்வளவு தெளிவாக உள்ளது. இவரோ அசுத்தமான உலகத்தின் கடைசியில் நிற்கிறார். ஸ்ரீ கிருஷ்ணரும் மேலே காட்டப்படுகிறார். இரண்டு பூனைகள் சண்டையிட்டுக் கொள்கின்றன. கிருஷ்ணர் வெண்ணையை சாப்பிட்டு விடுகிறார். மாதாக்களுக்கு சாட்சாத்காரம் கிடைக்கிறது. அவர்களும் புரிந்து கொள்கின்றனர்.
ஆகவே இந்த மூன்று சித்திரங்கள், திரிமூர்த்தி, கல்பவிருட்ச மரம், சிருஷ்டி சக்கரம், இதன் மூன்று படங்களின் மூலமாக நன்றாக மற்றவர்களுக்கு தெளிவாக புரிய வையுங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் மனிதர்களை குரங்குடன் ஒப்பிட்டு சொல்கிறார்கள். ஏன் என்று பார்ப்போம். பாபா வந்திருக்கிறார் உலகத்தின் எஜமானராக ஆக்குவதற்காக. அனைவருமே சாந்தி தாமத்திற்குத்தான் செல்வார்கள். அங்கே சென்று அனைவரும் அங்கேயே இருந்து விடுவார்களா என்ன? அவர்களோ எந்த வேலைக்கும் ஆக மாட்டார்கள். யார் பிறகு வந்து சொர்க்கத்தில் ராஜ்யம் செய்கிறார்களோ அவர்கள்தான் வேலைக்கு ஆவார்கள். நீங்கள் இங்கே வந்திருப்பதே சொர்க்கத்தின் ராஜ்ய பதவியை பெறுவதற்காக. உங்களிடம் ராஜ்ய பதவி இருந்தது, பிறகு மாயா அதை அபகரித்து கொண்டது. இப்போது மீண்டும் மாயா ராவணன் மீது வெற்றி பெற வேண்டும். உலகத்தின் எஜமானராக நீங்கள்தான் ஆக வேண்டும். இப்போது உங்களை ராவணன் மீது வெற்றி கொள்ள வைக்கிறார். ஏனென்றால் நீங்கள் ராவண ராஜ்யத்தில் விகாரியாகிவிட்டீர்கள். அதனால் மனிதர்களை குரங்குடன் ஒப்பிடப்படுகின்றனர். குரங்குகள் மிக மோசமான விகாரிகளாக உள்ளன. தேவதைகளோ சம்பூர்ண நிர்விகாரிகள். இந்த தேவதைகள் தான் 84 பிறவிகளுக்கு பிறகு தூய்மையற்றவர்களாக ஆகிவிட்டுள்ளனர். பாபா சொல்கிறார், உங்கள் கையில் உள்ள செல்வம், குழந்தைகள், சரீரம் முதலிய அனைத்திலிருந்து மோகத்தை நீக்கிவிட வேண்டும். செல்வந்தர்களோ பணத்தின் பின்னால் போய் உயிர் விடுகின்றனர். கையில் உள்ள பைசா விடுவதே இல்லை. ராவணனின் சிறைக்குள்ளேயே அடைப்பட்டு கிடப்பர். கோடியில் சிலர்தான் வெளியே வருவார்கள். அனைத்து பொருட்களிலிருந்தும் மோகத்தை நீக்கி குரங்கிலிருந்து தேவதையாக ஆகிவிடுவார்கள். பெரிய பெரிய பணக்காரர்கள் உள்ளங்கையில் பைசாவை இறுக்கி பிடித்து கொண்டிருப்பவர்களுக்கு அதன் பின்னாலேயே அவர்களின் பிராணன் உள்ளது. நாள் முழுவதும் மாட மாளிகைகள், குழந்தைகள் முதலியவற்றின் நினைவு வந்து கொண்டே இருக்கும். அந்த நினைவிலேயே இறந்து விடுவார்கள். பாபா சொல்கிறார், கடைசியில் வேறு எந்த ஒரு பொருளை நினைவும் வரக்கூடாது. என்னை மட்டும் நினைவு செய்வீர்களானால் அநேக பிறவிகளின் பாவங்களெல்லாம் அழிந்துவிடும். ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. 31/8/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை, நினைவுடன் கூடவே படிப்பின் மீது கவனம் செலுத்த வேண்டும். நினைவினால் தூய்மை அடைவீர்கள். மேலும் படிப்பின் மூலம் உலகத்தின் எஜமானராவீர்கள். கேள்வி: ஸ்காலர்ஷிப் உதவி பெறுவதற்கு எந்த ஒரு முயற்சி செய்ய வேண்டியது அவசியம்? பதில்: ஸ்காலர்ஷிப் தந்தையின் உதவி பெற வேண்டுமானால் அனைத்து பொருட்களில் இருந்தும் மோகத்தை நீக்க வேண்டும். செல்வம், குழந்தைகள், வீடு முதலியன எதுவுமே நினைவுக்கு வரக்கூடாது. சிவபாபா நினைவு மட்டுமே இருக்க வேண்டும். முழுமையாக அர்ப்பணமாக வேண்டும். மேலும் அப்போதுதான் உயர்ந்த பதவி கிடைக்கும். புத்தியில் இந்த நஷா இருக்க வேண்டும். நாம் எவ்வளவு பெரிய பரீட்சையில் தேர்ச்சி அடைகிறோம், நம்முடையது எவ்வளவு பெரிய படிப்பு. மேலும் படிப்பு சொல்லித் தருபவர் சுயம் துக்கத்தை போக்கி சுகம் தரும் தந்தை. அந்த மிக மிக அன்பான தந்தை நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கிறார். ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளுக்கு புரிய வைக்கிறார். படிப்பிக்கின்றார் என்றால் குழந்தைகளுக்கு எவ்வளவு நஷா இருக்க வேண்டும். படிக்கிறதோ ஆத்மாதான் இல்லையா? ஆத்மா சம்ஸ்காரத்தை எடுத்து செல்கிறது, சரீரம் சாம்பலாகி விடுகிறது. ஆக பாபா வந்து குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லித் தருகிறார். ஆத்மாக்கள் புரிந்து கொண்டுள்ளனர். நாம் படிப்பிக்கின்றோம், படிக்கிறோம், யோகம் நினைவு யாத்திரை கற்றுக்கொள்கிறோம் என்று பாபா சொல்கிறார். நினைவில் இருப்பீர்களானால் உங்களுடைய பாவ கர்மங்கள் நீங்கிவிடும். பாபா வந்து கற்பிக்கும் போது நஷா ஏறுகிறது. பாபா மேலும் தீவிரமாக நஷாவை அதிகரிக்க செய்கிறார். பாபா வருவதே அமரலோகத்திற்கு தகுதி உள்ளவர்களாக ஆக்குவதற்காக. இங்கே யாரும் தகுதியானவர்கள் கிடையாது. நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் தகுதியுள்ள தேவாத்மாக்களின் முன் தலை வணங்கி வந்துள்ளோம். இப்போது மீண்டும் பாபா நம்மை முழு உலகின் எஜமானராக்குகிறார். ஆக அந்த நஷா அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். மேலும் தந்தை கூறுகிறார், தேகத்துடன் மற்றபடி எதையெல்லாம் அந்த கண்களால் பார்க்கிறீர்களோ அவை அனைத்தையும் மறந்து விடுங்கள். இதிலேயே ஒட்டி கொண்டிருப்பீர்கள். ஆனால் உயர்ந்த பதவி பெற முடியாது. பாபா புருஷார்த்தம் செய்ய வைப்பார் இல்லையா? நீங்கள் இங்கே வந்திருக்கிறீர்கள் நரனிலிருந்து நாராயணன் ஆகுவதற்காக.
இதில் யோகமும் முழுமையாக இருக்க வேண்டும். ஒரு பாபாவை தவிர வேறு எந்த ஒரு பொருளோ செல்வமோ குழந்தைகளோ எதுவுமே நினைவுக்கு வரக்கூடாது. அப்பொழுதுதான் நீங்கள் உயர்ந்த பதவி பெற முடியும். பாபா புரிய வைத்துள்ளார். நீங்கள் தான் பூஜைக்குரியவர்களாக இருந்தீர்கள். பிறகு மாயா பூஜாரி தூய்மையற்றவர்களாக ஆக்கிவிட்டுள்ளது. உங்களிடம் மனிதர்கள் கேட்கின்றனர், நீங்கள் பிரம்மாவை தேவதை என ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா, பகவான் என்று ஏற்றுக்கொண்டிருக்கிறீர்களா, சொல்லுங்கள் என்று கேட்கின்றனர். நாங்களோ பிரம்மாவை பகவான் என்று சொல்வதில்லை. நீங்களே இங்கு வந்து புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறுங்கள். பிராமணரிலிருந்து பிறகு தேவதையாக போகிறீர்கள். தேவதைகளோ அலங்கரிக்கப்பட்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பரிஸ்தாக்கள் என சொல்லப்படுவார்கள். பரிஸ்தா ஆகி பிறகு வந்து தேவதா பதவி பெறுவார்கள். கர்ப்ப மாளிகையில் பிறவி எடுப்பார்கள். உலகம் மாறிக்கொண்டே உள்ளது. இன்னும் போக போக நீங்கள் அனைத்தையும் பார்த்து கொண்டே இருக்க போகிறீர்கள். நல்ல உறுதியானவர்களாக ஆகிவிடுவீர்கள். இன்னும் கொஞ்சம் சமயமே உள்ளது. பாபா சொல்கிறார், நான் பரமாத்மா, என்னை விடவும் உயர்ந்தவர்களாக எஜமானர்களாக உங்களை ஆக்குகிறேன். நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு உயர்ந்த படிப்பு! மனிதரிலிருந்து பகவான் ஒருவரே தேவதையாக ஆக்க முடியும். தேவதைகள் இருப்பது சத்தியுகத்தில், மனிதர்கள் இருப்பது கலியுகத்தில். நீங்கள் இப்போது சங்கம யுகத்தில் அமர்ந்து மனிதனிலிருந்து தேவதையாகிக் கொண்டிருக்கிறீர்கள். எவ்வளவு சுலபமாக புரிய வைக்கிறார். தூய்மையாக அவசியம் ஆக வேண்டும். வரதானம்: தந்தையின் சம்ஸ்காரங்களை தனது உண்மையான சம்ஸ்காரங்களாக ஆக்கி கொண்டு விடக்கூடிய வீணான மற்றும் பழைய சம்ஸ்காரங்களிலிருந்து விடுபட்டவர் ஆவீர்களாக. ஸ்லோகன்: ஆன்மீக நிலையில் நிலைத்திருந்து தனது ரதம் மூலமாக காரியங்களை செய்விப்பவர் தான் உண்மையான புருஷார்த்தி முயற்சியாளர் ஆவார்கள். ஓம் சாந்தி.
शिव பாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில். இத்தனை கோடி மக்களிலே நீ என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தாய், என்னை மட்டும் தேர்ந்தெடுத்தாய். என்னில் என்ன நீ பார்த்து விட்டாயோ, உன் மனதில் இடம் கொடுத்தாய். உலகமே உன்னை தேடுதே, உலகமே உன்னை தேடுதே. என்னை தேடி நீயே வந்தாய், என்னை தேடி நீயே வந்தாய். சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே. தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில். புதிய உலகத்தை படைத்துவிட்டு போய்விடுவாயோ வீட்டிற்கு. என்னை விட்டு நீ போனாலே இனி தேடுமோ அந்த வாழ்வெனக்கு? சுகங்களின் கடலே நீதானே, சுகங்களின் கடலே நீதானே, நீதானே சொர்க்கம் எனக்கிங்கே, நீதானே சொர்க்கம் எனக்கிங்கே. சிவபாபா வந்தாயே பூமியில், ஆத்மா என்னை அழைக்கவே தேகத்தை துறந்து விண்ணையும் தாண்டி வீட்டிற்கு திரும்பிடும் நேரமே. சிவபாபா வந்தாயே பூமியில்.